அயோத்தி கோவிலில் ராமர் பிரதிஷ்டை விழாவில் கலந்து கொண்டதுக்காக அனைத்திந்திய இமாம்கள் தலைவராக இருக்கக்கூடிய உமர் அகமது இலியாஸுக்கு வந்து அந்த ஷரியா அமைப்பு வந்து இப்போ ஃபத்வா பிறப்பித்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இப்போ ஹிந்துவோட விழாவில் அவர் கலந்து கொண்டதுக்காக இந்த அமைப்பை வந்து ஷரியா அமைப்பை வந்து ஃபத்வா பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒரு நல்ல முயற்சி எடுத்திருந்திருக்கிறார். அதாவது இந்த நாட்டில் வந்து இந்த ராமஜன் பூமி என்பதை வைத்து ஒரு மையமாக வைத்து வந்து ஒரு பெரிய கலவரத்தை ஹிந்துக்கு முஸ்லீம் டிவைடு ஏற்படுத்தணும், ஒரு பெரிய போராட்டம் சண்டை இப்படிலாம் ஏற்படுத்தணும் என்று சொல்லி இதற்கு முன்பு பல பேர் முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் சரிப்படுத்த வேண்டும் என்று ஒரு முயற்சி பல பேர் முயற்சி முயற்சி பண்றாங்க. அதில் இவர் ஒரு முயற்சி எடுத்திருக்கார், பாராட்டும்.
ம்
ஆனால் இப்படி இணக்கமான ஒரு சூழ்நிலை வரக்கூடாது என்று அடிப்படைவாத முஸ்லிம்களும் முயற்சி பண்றாங்க. அதான் இதை கவனிக்கணும்.
ம்
இந்த நாட்டில் வந்து இதற்கு முன்பு இருந்த பல முஸ்லிம்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சுதந்திர போரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பகதூர் ஷா என்கின்ற முஸ்லீம் மன்னன் தலைமையில் கீழ் தான் இந்த நாட்டில் உள்ள எல்லா மற்ற மன்னர்களாக சேர்ந்து வெள்ளைக்காரன் எடுத்து போர் புரிகிறார்கள். அப்ப வெள்ளைக்காரன் என்ன முயற்சி பண்றான்னா இந்துக்களும் முஸ்லீம் பிரிக்கணும். அந்த பிரிவினைக்கு முதல் அச்சாரமாக தான் வங்க பிரிவினை நடக்கிறது. முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய கிழக்கு வங்காளத்தை தனி மாகாணமாகவும், ஹிந்துக்கள் தனியாக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மேற்கு வங்காளத்தை தனி மாகாணமாகவும் கர்சன் பிரபு பிரிக்கிறான். அப்ப பிரிச்ச நிரந்தரமும் எப்பயும் அப்படியே பிரிஞ்சு போயாச்சு. கிழக்கு வங்காளம் இப்ப பங்களாதேஷா போயாச்சு, மேற்கு வங்காளம் நம்ம நாட்டில் இருக்கு. அப்ப மதத்தின் அடிப்படையிலே இந்த ஹிந்து முஸ்லிம்கள் ஹிந்துக்கள் என்று பிரிப்பதற்கான முதல் முயற்சி ஒரு கோடு போடுறான். வங்காளத்தை ரெண்டா பிரிக்கிறான். இன்றைக்கு அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப பாருங்க, இந்த தேசிய நீரோட்டத்துல கலந்திருக்கணும், இந்த உள்ள ஹிந்துக்களோடு சேர்ந்து இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய முஸ்லிம்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அருகி வருகிறார்கள். They are called soft Muslim என்று சொல்கிறார்கள், மீடியாவில் சொல்லக்கூடிய பேர். இவங்களாம் வஹாபி முஸ்லீம் என்று சொல்வார்கள். வஹாபியிசத்தை அதாவது அந்த வெறித்தனமான ஒரு இஸ்லாமிய கோட்பாடுகளை வெறித்தனமாக கடைபிடிக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வஹாபிகள் சாஃப்ட் முஸ்லீம்களை அவங்களோட டேக் ஓவர் பண்ண ஆரம்பித்திருக்கார்கள். இது பெரிய அபாயம் நாட்டுக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பாருங்க, நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஹைகோர்ட்டு இவர் இருப்பார், ஜட்ஜ் இருப்பார், முகமது இஸ்மாயில் பேர்.
ம்
கம்பராமாயண சொற்பொழிவு இருக்கும், அற்புதமா இருக்கும்.
ஓ
பெரிய தமிழ் அறிஞருங்க. இன்றைக்கு அந்த மாதிரி தமிழ் அறிஞர்கள் பேசக்கூடியவர்கள் யாராவது இருக்காங்களா அந்த சமுதாயத்துல? கம்பனை புகழக்கூடிய ஒருத்தர் தமிழ் அறிஞர் அப்துல் கலாம் எடுத்துக்கொள்ளுங்க, எப்படிப்பட்ட ஒரு அருமையான தமிழ் அறிஞர்.
அப்துல் கலாம் எந்த அளவுக்கு ஒரு தேச எல்லாத்தையும் தெரிந்து எல்லாத்தையும் வீணை வாசிப்பார், இந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்றக்கூடியவர். அப்துல் கலாம் இறந்து போன போது எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துக்கு போய் அஞ்சலி, நாடு முழுக்க எவ்வளவு அஞ்சலி செலுத்தினாங்க. மக்கள் மனதில் இடம் பெற்றவர். இப்படிப்பட்ட இஸ்லாமிய அறிஞர்களை இந்த சமுதாயம் இன்றைக்கும் வரவேற்கிறது, மதிக்கிறது. ஆனால் இங்க பாருங்க, இப்படிப்பட்ட இஸ்லாம், சாஃப்ட் இஸ்லாம், அதாவது இஸ்லாத்து கோட்பாடு இஸ்லாமியரா இருப்பாங்க, ஆனா இந்த நாட்டோடு இணக்கமா இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஹைஜாக் பண்ணி வகாபிசத்தை திணிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இது ரொம்ப ஆபத்து. நான் வந்து சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்கு, பல முஸ்லீம் பகுதிகள்லாம் போயிருக்கேன். முஸ்லீம் பெண்கள் சாதாரணமா இருப்பாங்க. இன்றைக்கு அதே முப்பது வருஷம் கழிச்சு அதே இடத்துக்கு நம்ம போய் பார்த்தோம்னா எல்லா கருப்பு முக்காடு போட்டிருக்காங்க. ஒரு இருபது முப்பது ஆண்டுகள்ல ஒரு பெரிய மாற்றம். எனக்கு தெரிந்த பல முஸ்லீம் நண்பர்கள் பல அப்பெல்லாம் வந்து யாரு தாடியெல்லாம் வச்சு ஸ்கல் கேப்ல போட மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு அதே முஸ்லீம்கள் எல்லாருமே கம்பல்சரியா ஸ்கல் கேப் போடுறான், தாடி வைக்கிறான். இஸ்லாமிய அடையாளத்தை வெளிக்காட்டுகிறான். ஆக இஸ்லாமிய அடையாளம் திணிக்கப்படுகிறது. பல தர்காக்கள், மசூதிகள் இப்படிப்பட்ட அடிப்படைவாத இஸ்லாமிகளால் கையகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது பெரிய ஆபத்து. இஸ்லாம் வந்து பெரிய ஆபத்து இல்லை. இஸ்லாம் அல்லான்னு சொல்லிட்டு போறா நம்ம ஒன்றும் சொல்ல போறதில்லை. ஆனால் இஸ்லாம் என்ற பெயரிலே அடிப்படைவாதத்தை திணித்து இஸ்லாத்தை கடைபிடிக்காத மற்ற எல்லாத்தையும் வெறுக்கக்கூடிய சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பெரிய ஆபத்து. நம்ம இவங்கெல்லாம் வந்து இந்த மத சகிப்புத்தன்மைன்னு சொல்றாங்க, இன்டாலரன்ஸ். உண்மையிலே ஹிந்து மதத்துல பார்த்தோம்னா மத சகிப்புத்தன்மையை நம்ம சொல்றதில்லை. நம்ம எல்லா மதத்தையும் மதிக்கிறோம், ரெஸ்பெக்ட். அவன் ரிலிஜியஸ் இன்டாலரன்ஸ் என்று சொல்கிறான். சகிச்சுக்கணுமா, அதாவது பிடிக்காம இருந்து ஒத்துக்கிறதுக்கு பேர் சகிப்புன்னு பேர். நம்ம பிடிக்காமல் இல்லை, அவனை அவனை ஏற்றுக்கொண்டு ரெஸ்பெக்ட், மதிப்பு கொடுக்கிறோம். ஆனால் இவங்களா என்ன சொல்றாங்க, நம்மளை பார்த்து இப்ப இந்த ஃபத்வா கொடுத்துருக்காங்க, இவங்களை பத்தி யாரா பேசுவாங்களா? ஆகவே இந்த அளவுக்கு வந்து இந்த சாஃப்ட் முஸ்லீம் இல்லாத ஒரு சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டே இருக்கிற சூழ்நிலை. நீங்க வரலாற்றுல எடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆப்கானிஸ்தான், நாம் இன்னைக்கு பார்க்கற தலிபான் ஆட்சி செய்யக்கூடிய ஆப்கானிஸ்தான், அந்த தலிபான்ல ஆளக்கூடிய அந்த ஆப்கானிஸ்தான்ல ஆயிரத்தி இன்னும் ஒரு ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால், நானூறு நானூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னால ஆப்கானிஸ்தான்ல பிரதம மந்திரியாக இருந்தவர் நந்தாராம் டிக்கு என்கிற ஹிந்து. அவர் படம் கூட இருக்கு, வெள்ளைக்காரோட ரெக்கார்டில் இருந்தால் நானும் பார்த்தேன், அந்த படம் அவனுடைய ஆர்கைவ்ஸ்ல இருக்கு. நல்ல பெரிய நாமமெல்லாம் போட்டிருக்கார்.
வைஷ்ணவராக இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் பிஎம். அப்போது நம்ம ஆப்கானிஸ்தான்ல பெரும்பான்மை முஸ்லிம்கள் தான், ஹிந்துக்கள் ஒரு பெரிய கணிசமான தொகை இருந்தாங்க, பெரும்பான்மை முஸ்லிம்கள் தான். ஆனால் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு பிரதம மந்திரியாக ஒரு ஹிந்து வர முடிந்தது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை. இன்றைக்கு வர முடியுமா? இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஹிந்துவே இல்லை, அடிச்சு துரத்தியாச்சு. கொஞ்சம் பேர் எங்கெங்கேயோ இருக்காங்க, ஒரு சில பேர் இருக்காங்க விரல் விட்டுன்ற மாதிரி. ஆகவே இந்த சாஃப்ட் முஸ்லீம்ஸ் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகின்றது. இந்த முஸ்லாம்ல இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தோம்னா, அந்த குர்ஆன்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத கருத்துக்கள் தான். ஆகவே குர்ஆனில் உள்ள அடிப்படைவாத கருத்துக்களை நீக்க வேண்டும் என்று சொல்லி கல்கத்தா குர்ஆன் பெடிஷன் என்று அங்க கோர்ட்ல, கல்கத்தா கோர்ட்ல ஒரு கருத்து கேஸே போட்டார். அது புக்காவே வந்திருக்கு. என்னென்ன கருத்துக்கள் குர்ஆன்ல இருக்கு, அது எப்படி நம்முடைய இந்தியன் பீனல் கோட்ல என்னென்னலாம் குற்றம் சொல்றோமோ அப்படிப்பட்ட குற்றச்செயல்களை தூண்டுவதற்கு காரணமாக குர்ஆனே இருக்கின்றது இதுல போட்டிருக்கான். ஆகவே தடை பண்ணு, இப்ப நீ திருடு, வெட்டு, கொலை பண்ணு ஒருத்தர் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், புக்கா போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த புக்கில் ஒன்னா நம்பர் பக்கத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்கு, it is against I P C, நீங்க ஒரு கோர்ட்ல கேஸ் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காரு அவர். இதுக்கு அர்த்தம் இது, இதுக்கு அர்த்தம் இது, ஆகவே தடை பண்ணுங்க. அந்த கல்கத்தா குரான் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்ப சமீபத்துல அந்த ஷியா தலைவர் ஒருத்தர் ரிஸ்வின்னு பேர், அவர் இதே கருத்து சொல்லியிருக்கார். இந்த இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பொருந்தாத பல அடிப்படைவாத கருத்துக்கள் குரான்ல இருக்கு, அவை நீக்கப்பட வேண்டும். அப்படி நீக்கப்பட்ட குரான் தான் நம்ம எல்லாம் படிக்கணும் என்று அவர் பேசியிருக்கார். அவரையும் பல பேர் கண்டிச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம ஆர்எஸ்எஸ் தலைவர் ஒருத்தர் ராம் மாதவன், அவர் அதெல்லாம் கூட வேண்டாம், எத்தனையோ கருத்து இருக்கு விட்டுருங்க, மூன்றே மூன்று கருத்துக்களை மட்டும் குரான்ல இருந்து நீக்கிடுங்க, உங்க மனசுல நீக்கிடுங்க, அது மூணை நீக்கினா போதும். ஒன்னு உம்மா, இன்னொன்னு ஜிஹாத், மூணாவது மறந்துட்டு நான் காஃபிர். இந்த மூன்று, உம்மா, ஜிஹாத், காஃபிர். அதாவது உம்மானா எங்கேயோ துருக்கியிலேயோ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய முஸ்லீம் எனக்கு பக்கத்துல உள்ள ஹிந்துக்களை விட, பக்கத்து தெருவில் பக்கத்தில் இருக்கிற ஹிந்துவை விட அவன் தான் எனக்கு வசதி என்று நினைக்கக்கூடிய எண்ணம் தான் உம்மா. அதுக்காக இந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்ன வேணா பண்ணுவேன், எனக்கு உதவி செய்யக்கூடியவன், என்னுடைய வாத்தியார், என்னுடைய ஃப்ரெண்டு, அப்படி இருந்தால் கூட ஒரு திருட முஸ்லீமா இருக்கான், ஒரு கொலகார முஸ்லீமா இருக்கான், அவனுக்கு நான் வந்து ஆதரவு கொடுப்பேன், இவனை நான் வந்து என்ன வேணா பண்ணுவேன் அவனுக்காக. அதான் உம்மா முதல் கான்செப்ட் அதுதான். ரெண்டாவது, முஸ்லீம் இல்லாத ஒருத்தன் வந்து காஃபிர். அந்த காஃபீரை வந்து முஸ்லீமா மாத்தி ஆகணும். அப்படி மாத்துவதற்கு நீ என்ன வேணா பண்ணலாம், குரான் கிராண்ட்ஸ் பர்மிஷன், என்ன வேணா பண்ணலாம், பொய் பேசு, ஏமாத்து, பயமுறுத்து, திருடு, சொத்து அபகரி, புடுங்கு, லவ் பண்ற மாதிரி சொல்லி அந்த பொண்ணை புடுங்கு, தூக்கிட்டு வா, என்ன வேணா பண்ணு. அப்ப இந்த எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய காஃபிர் என்ற வார்த்தை.
இதுக்காக நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் ஒரு போர், புனித போர், ஜிஹாத். ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளை நீக்கினால்தான் இஸ்லாம் வந்து புனிதமடையும் என்று இந்த மூணை மட்டும் நீக்கணும் என்று சொல்லியிருக்கிறார் அவர். அதனால இப்படிப்பட்ட அடிப்படைவாத கருத்துக்கள் நீங்கினால்தான் இஸ்லாமுக்கே நல்லது. அது இல்லாட்டி என்ன ஆகும்னா, இதை தொடர்ந்து கொண்டிருந்தால் ஒவ்வொருத்தரும் வந்து நினைப்பாங்க, ஓ முஸ்லீம்னா இப்படிதான் இருப்பான் போல் இருக்குன்னு நினைக்க ஆரம்பிச்சுடுவார்கள். ஆகவே இஸ்லாமியர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட அடிப்படைவாத சித்தாந்தங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த செய்தி நமக்கு சொல்கிறது.